புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்து ஒன்று, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பதினான்கு. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரிய கடலருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதும் எனப்படும் தோமா, கலிலேயாவில் உள்ள கானாவைச் சேர்ந்த நத்தனியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள், நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று போய் படகிலேறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீனொன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீனொன்றும் கிடைக்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இல்லை என்றார்கள். அவர், படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் அதைக் கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்து கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையில் இருந்து வெகு தொலைவில் இல்லை, ஏறக்குறைய நூறு மீட்டர் தொலையில்தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டியிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகிலேறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்து மூன்று. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள்.
இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார். சிந்தனை: இயேசுவின் உயிர்ப்புக்கு பின் அவர் கொடுத்த காட்சிகள் மறைபொருளானவை. மறைபொருள் என்பதால் அவை குழப்பங்கள் நிறைந்தவை என்பது அல்ல, மாறாக அவை ஆழமானவையாகவும் ஆச்சரியம் நிறைந்தவையாகவும் இருந்தன. மூன்றாம் முறையாக இயேசு இப்போது தம் சீடர்களுக்கு தோன்றும் இந்நிகழ்வில் இரவு முழுவதும் சீடர்கள் மீன் எதுவும் பிடிக்காத நிலையில் இயேசு கரையில் இருந்து அவர்களுடன் பேசுகிறார். இயேசு மீண்டும் அவர்கள் மீன் பிடிப்பதற்காக வலைகளை படகின் வலது பக்கம் வீசச் சொல்கிறார். தம்மோடு பேசுகிறவர் இயேசுதான் என்று அவர்கள் உணராமலேயே அவர் சொன்னபடி செய்கிறார்கள். அப்போது மிகுதியாக மீன்கள் பிடிபட்டதனால் அவர்கள் ஆண்டவர்தாம் தம்மோடு பேசுகின்றார் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். இந்த காட்சியிலே காணப்படுகின்ற மறைபொருள் பல அம்சங்களை கொண்டது. சீடர்கள் ஏன் இயேசுவை முதலில் அடையாளம் கண்டு கொள்ளவில்லை? இயேசு ஏன் வலைகளை படகின் வலது பக்கம் வீசும்படி அறிவுறுத்துகின்றார்? இயேசு ஏன் பிடிக்கப்பட்ட நூற்று ஐம்பத்து மூன்று பெரிய மீன்களின் மூலம் தம்மை வெளிப்படுத்தினார்? கடற்கரையில் இயேசு ஏன் சீடர்களுக்கு காலை உணவை தயாரித்தார்? நீர் யாரென்று சீடர்களுள் எவரும் இயேசுவை கேட்க துணியவில்லை என்று ஏன் யோவான் இங்கு பதிவிடுகின்றார்? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் புனிதர்களாலும் திருவிவிலிய அறிஞர்களாலும் நூற்றாண்டுகளாக வழங்கப்பட்டிருக்கின்ற போதிலும் இயேசுவின் உயிர்த்தெழுதலின் தோற்றங்கள் மறைபொருளாய் இருக்கின்றது என்பதை சிந்திப்பது பயனுள்ளது. இயேசுவின் உயிர்ப்பின் காட்சிகளில் காணப்படுகின்ற மர்மங்கள் மர்ம நாவல்களிலோ அல்லது சம்பவங்களிலோ காணப்படும் மர்மங்கள் போன்றவை அல்ல. அவை எமது வாழ்வை இலகுவில் பாதிப்பது இல்லை. ஆனால் இயேசுவின் உயிர்ப்பின் மறைபொருள் ஆழமும் அகலமும் கொண்டது. அது எம்மை கடவுளின் இயல்புக்குள்ளும் மீட்பின் செயல்பாட்டுக்குள்ளும் ஈர்க்கும் சக்தி கொண்டது. உதாரணமாக, நீர் யாரென்று சீடர்கள் எவரும் இயேசுவை கேட்க துணியவில்லை, ஏனெனில் அவர் ஆண்டவர்தான் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். இங்கு அவர்கள் அமைதியுடன் பிரமிப்பு மிக்கவர்களாக இருக்கின்றனர்.
ஆனால் அவர்கள் பிரமிப்புடன் இயேசு சொல்வதை கேட்டுக்கொண்டு உணவை வாங்கி உண்டு கொண்டு உயிர்த்தெழுந்த இயேசுவின் பிரசன்னத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறுதான் நம்பிக்கையின் மறைபொருள் மனிதரில் செயலாற்றுகின்றது. இயேசு எம்மிடம் வருகின்ற வழிகளை நாம் கண்டுகொள்வோம். கடவுளின் தொடர் பிரசன்னம் எமது வாழ்விலும் மறைபொருளாய் இருப்பதால் அதை நாம் இலகுவில் மறந்து விடுவோம் அல்லது இழந்து விடுவோம். சீடர்கள் கரையில் நின்று கொண்டிருந்த இயேசுவையும் படகின் வலப்பக்கத்தில் வலைகளை வீசுங்கள் என்ற கட்டளையையும் புறக்கணித்திருந்தால் அவர்கள் ஆண்டவரை ஒருபோதும் அடையாளம் கண்டிருக்க மாட்டார்கள். ஆண்டவர் எம்மோடு பேசுகின்ற வழிகளை கண்டுகொள்வோம். அவற்றுக்கு நாம் பதில் சொல்லுகின்றோமா? அங்கே இயேசுவை அடையாளம் கண்டு கொள்ளுகின்றோமா? இவற்றின் ஊடாக இறைச்சாயலுக்குள் ஈர்க்கப்பட நாம் எம்மை அனுமதிக்கின்றோமா? செபம். ஆண்டவரே, உமது பிரசன்னத்தை எமது வாழ்வில் உணர்ந்து கொள்ள அருள் தாரும். ஆமென்.